சாதிய தாக்குதல்களில் இருந்து விடுபடும் நம்பிக்கையில் தேனி மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பது பேர் இஸ்லாம் மதத்தை தழுவியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
தீண்டாமை, சாதிய கொடுமைகள் என்பது பெரும் குற்றமாக சொல்லப்பட்டிருந்தாலும் சமூகத்தில் அந்நிலை இன்னும் உருவாகாத சூழலே நிலவி வருகிறது. குறிப்பாக சமூகப்படி நிலைகளில் தாழ்த்தப்பட்டவர்களாக அறியப்படும் தலித் மக்கள் சுயமரியாதைக்காக மாற்று மதத்தை நாடுவது இன்றளவும் தொடர்ந்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் மதமாற்ற புத்தகத்தின் புதிய அத்தியாயம் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட டொம்புச்சேரி கிராமத்தில் தொடங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வரும் இந்த கிராமத்தில் அண்மை காலமாக தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்தவர்கள் மீதான வன்கொடுமை அதிகரித்ததாக புகார் எழுந்துள்ளது. இதனால் சாதிய வன்கொடுமைகளில் இருந்து விடுபடும் நம்பிக்கையில் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த எட்டு குடும்பங்களில் உள்ள நாற்பது பேர் இஸ்லாம் மதத்திற்கு மாறியுள்ளனர்.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
மதம் மாறியது ஏன் என்று கூறிய முகமது இஸ்மாயிலாக மாறிய கலைக்கண்ணன் கடந்த ஆண்டு தீபாவளியன்று தலித் மக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது மாற்று சமுதாயத்தினர் தாக்குதல் நடத்தியதாகவும் இதுபோன்ற தாக்குதல்களில் இருந்து மீள்வதற்காகவே இந்த மதமாற்றம் என்றும் விளக்கமளித்தார்.
தீபாவளி அன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து ஆதிக்க சாதியினரால் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் மக்கள் மீது நடத்தப்பட்டுச்சு. அதில் வந்து எங்கள் வீடு தான் வந்து முதல்ல இருக்குது. எங்கள் வீடுகள் மீதும் வாகனங்கள் மீதும் ஒரு நாலஞ்சு வாகனங்கள் உடைக்கப்பட்டுச்சு. ஒரு நான்கு நான்கைந்து பேர் வந்து ப ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டோம். அதில் நானும் வந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தேன்.
இஸ்லாமியராக மாறிய பின்பு எந்த பள்ளிவாசலுக்கும் சென்று இறைவணக்கம் செலுத்த முடிவதாக கூறும் முகமது அலி ஜின்னா தாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்தபோது முடி திருத்தகங்களில் கூட அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறினார்.
குறிப்பாக அங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இங்கே இருக்கிற உயர் சாதி இந்துக்கள் முடி வெட்டுற இடத்துல தலித் இந்துக்களுக்கு முடி வெட்ட மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறங்களில் இருக்கிற கிராமங்களில் இப்போ வரைக்கும் இரட்டை குழாய் முறை இருக்குது. இந்த மாதிரி இழிவுகளை சுமந்துக்கிட்டே நம்ம எத்தனை வருஷம் காலம் வாழ முடியும், தலைமுறையாச்சும் அடுத்த தலைமுறையாச்சும் நல்லா சுதந்திரமாக வாழட்டுமே அப்படின்னு ஒரு சுயமாக சிந்திச்சு முடிவெடுத்து நான் இஸ்லாம் மதத்துக்கு மாறி இருக்கேன்.
இஸ்லாமியராக மாறிய பின்பு வெளியூர்களில் தங்களுக்கு உரிய மரியாதை கிடைப்பதாகவும் உள்ளூரிலும் விரைவில் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் என்று நம்புவதாகவும் மதம் மாறியவர்கள் கூறும் நிலையில் அதனை இந்து முன்னணி அமைப்பினர் மறுத்துள்ளனர். டொம்புச்சேரி கிராமத்தில் நடைபெற்றது கட்டாய மதமாற்றம் என்று கூறும் இந்து முன்னணியினர் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்பதாகவும் தெரிவித்தனர். ஆனால் இந்து முன்னணி அமைப்பின் குற்றச்சாட்டை நிராகரித்துள்ள கம்பம் இஸ்லாமிய ஜமாத் நிர்வாகம் ஆசை வார்த்தைகள் கூறியோ கட்டாயப்படுத்தியோ இங்குள்ள தலித்களை தாங்கள் கட்டாய மதமாற்றம் செய்யவில்லை என்று விளக்கம் அளித்தனர்.
அவர்கள் சொன்ன காரணம், நாங்கள் தீண்டாமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஒரு சமூக மாற்ற வேண்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும், அதற்காகத்தான் நாங்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றோம் என்ற கருத்தை அந்த நேரத்தில் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பின்பு எங்களுடைய தாவா சென்டரின் மூலமாக அவர்கள் இஸ்லாத்தை இணைத்து கொண்டு இன்று வரை இஸ்லாம் சம்பந்தமான அனைத்து விதமான வழிகாட்டுதல்களையும் நாங்கள் செய்து வருகின்றோம்.
வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த தேசத்தில் ஏற்ற தாழ்வுகளின்றி அனைத்து தரப்பு மக்களும் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தேனி மாவட்டம் டொம்புச்சேரி கிராமத்தில் இருந்து செய்தியாளர் பழனிக்குமார்.